கும்ப ராசி அன்பர்களே, பங்குனி மாதம் உங்களுக்கு பலவித நன்மைகளை அளிக்கிறது. குடும்பத்தில் சகோதர சகோதரிகளுக்கு பணம் செலவழிக்க நேரிடும். பொருளாதார வளமும் சேமிப்பும் உயரும். அரசாங்க உதவிகளும் கிடைக்கும். உங்கள் ஆசைகள் ஒன்றன்பின் ஒன்றாக பூர்த்தியடையும். சில நேரங்களில் திட்டமிட்ட வேலைகளை தள்ளி வைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். எனவே காரியங்களில் கவனமாக இருக்கவும். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான ஆரம்பகட்ட வேலைகளை துவக்குவீர்கள். தொழில் செய்பவர்கள் பண விஷயங்களில் மற்றவர்களிடம் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளவும். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்துச் செயல்படுவது அவசியம். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலக பணிகள் சிறப்பாக முடியும். எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் பெறுவீர்கள். சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்களும் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையில் செல்லும். புதிய நட்புகளால் நல்ல வாய்ப்புகளை பெறுவீர்கள். மாணவமணிகள் உற்சாகமான மனநிலையுடன் கல்வியில் ஈடுபடுவீர்கள். விளையாட்டுகளிலும் வெற்றிகளை பெறுவீர்கள். தன்னம்பிக்கை படிப்படியாக உயரும். பரிகாரம்: தினமும் முருகனை வணங்கினால் பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் ஏற்படும்.